கடகராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில் நடக்கக்கூடிய பொது பலன்களை பற்றி பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில் சில மாறுபட்ட பலன்களை தரப்போகுதுங்க. உங்களுடைய 8ஆம் இடத்தில் ராகுவும் 2ஆம் இடத்துல கேதுவும் வர்றதுனால சில விஷயங்கள்ல நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். 8ஆம் இடங்கிறது மறைவான விஷயங்கள், ஆயுள், திடீர் திருப்பங்கள் இதையெல்லாம் குறிக்கும். 2ஆம் இடங்கிறது குடும்பம், வாக்கு, தனம் இதையெல்லாம் குறிக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்பவே பொறுமையோடையும் யோசித்து செயல்பட வேண்டியது மிகவும் அவசியமாகும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். குடும்ப வாழ்க்கையில் கடகராசிக்காரங்க உங்கள் வார்த்தைகளில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தப்பான வார்த்தைகளை யாரும் பயன்படுத்திடாதீங்க. ஃபோனில் யாரையும் திட்டாதீங்க.